இந்த பகுதி வாழும் மக்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேசிக்கிறார். எங்கள் பிரியமான எங்கள் அன்பு ஜனமே, ஆண்டவர் இன்றைக்கு இந்த பகுதிக்கு ரட்சிப்பை தரும்படியாக அவருடைய விலைமதிக்க முடியாத வார்த்தை வருகிறது. இந்த உலகம் முழுவதும் நீங்கள் ஆதாயம் பண்ணி கொண்டாலும் உங்கள் ஆத்துமாவை நஷ்டப்படுத்திட்டால் லாபம் என்ன என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு இந்த உலகம் முழுவதும் ஆதாயம் என்பது நீங்க இருக்கிற இடங்களில, நீங்க வேலை செய்கிற இடங்களில, நீங்கள் உங்களுடைய சந்ததிகளுக்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் அநேக சொத்துக்களை சேர்த்து வைக்கிறது தவறு கிடையாது. விலை மதிக்க முடியாத இயேசு கிறிஸ்து அவர் நமக்காக, நம் பாவங்களுக்காக அவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறவர். அவரை பத்தி, அந்த சொத்தை பத்தி நம்ம சொல்லியிருக்கிறோமா என்பதை இன்றைக்கு இந்த பகுதி வாழும் மக்கள் ஒவ்வொருத்தருமே நிச்சயமாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் குழந்தையாய் வந்து உண்மையாய் பரிசுத்தமாய் வாழ்ந்து முப்பத்தி மூன்று வருஷம் வரைக்கும் இந்த உலகத்தில் அவர் இருந்தார். முப்பது வயசு வரைக்கும் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து முப்பத்தோராவது வயதில் ஊழியங்களை அவர் தொடங்கினார். ஊழியங்களை பன்னெண்டு பேர் அவர் தேர்ந்தெடுத்தார். அதுல ஒருவன் காட்டி கொடுத்தான். அந்த பதினோரு பேர் நிமித்தமாகவே இன்றைக்கு இந்த உலகம் எங்கிலுமாய் இயேசு இருக்கிறார் என்று சொல்லி இந்த உலகம் எங்கிலுமாய் சுவிசேஷங்கள் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவர் வந்ததுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அவர் வாழ்ந்ததுக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அவர் எதற்காக இன்றைக்கும் நம் பாவங்களை, நம் சாபங்களை, நம் பிரச்சனைகளை சுமந்து இன்றைக்கும் ஆபத்து காலத்துல கூப்பிடும் பொழுது மறுகணமே உதவி செய்ய ஏன் இருக்கிறார் என்பதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. அவருடைய சாயல்ல படைக்கப்பட்ட நம்ம, அவருடைய சுவாசத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்ம இயேசு கிறிஸ்துவை மறந்து அழிஞ்சு போற ஆத்துமாக்கு அநேக சொத்துக்களை சேர்த்து கொண்டிருக்கிற நம்ம இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி நம்ம சொல்லியிருக்கிறோமா என்பதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இது மத மாற்றம் அல்ல எங்கள் பிரியமான என் அன்பு ஜனமே. உண்மையான தேவனுடைய வார்த்தை. இந்த உலகம் முழுவதும் என்னதான் நீங்கள் ஆதாயத்தை சேர்த்து கொண்டு வைத்தாலும் ஒரு நாள் நிச்சயமாகவே மரணம் வரும். அந்த மரணம் என்பது நீங்கள் வாழுகிற வாழ்க்கையை குறித்து தான். இந்த உலகத்துல இயேசு கிறிஸ்து பரிசுத்தமாய் பிறந்து உண்மையாய் வாழ்ந்து பெற்றவர்களுக்கு கீழ்ப்படிந்து ஊழியங்களை செய்யும்படியாகவே இந்த உலகத்துக்கு வந்தாரே. அவரை குறித்து நான் இன்று வரைக்கும் நான் என்ன செய்திருக்கிறேன் என்பதை நீங்கள் யோசிப்பீர்களானால் நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களுக்கு இன்றைக்கு அந்த மாற்றங்களை கொடுப்பாராக.
ஏன் கேட்டீங்கன்னா, ஆண்டவர் இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு பாவிகளை மனம் திரும்பும்படியாகவே கர்த்தர் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். வியாதியா இருக்கிறவர்களை சுகப்படுத்தினார், பிரச்சனையோட இருக்கிறவர்களை குணமாக்கினார். அநேக குடும்ப சூழ்நிலையினாலே மரித்து போனால் நல்லா இருக்கும் என்று சொல்லி மரித்து என் வாழ்க்கை எப்படியாச்சும் நான் கடந்து போனாலும் பரவாயில்ல, நான் மரித்ததன் நலம் என்று நினைக்கிறவருடைய வாழ்க்கையிலே மறுபடியும் தேவன் வாழ்க்கையை கொடுக்க இருக்கிறார். இன்றைக்கும் இந்த பகுதியில் இருக்கிறவர்கள் அநேக ஜனங்கள் இன்றைக்கு அழிஞ்சு போகிற ஆத்மாவை குறித்து யோசிக்கிற தன்மை இல்லை. அதே போல இந்த உலகம் எங்கிலுமாய் பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கிற என்று ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லாமலே இருக்கிறார்கள். நிச்சயமாகவே அது ஒரு நாளும் காப்பாத்தாது. ஆண்டவருடைய வார்த்தை மட்டும்தான் காப்பாத்தும். அவர் விலைமதிக்க முடியாத ரட்சிப்பு தான் நம்மளை வழி நடத்தும். அவர் தான் நம்மளை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போக நீதியும் சத்தியமும் ஜீவன் உள்ளமா இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புங்க. அழிஞ்சு போகிற ஆத்துமாக்களை பார்க்காதீங்க. விலைமதிக்க முடியாத சொத்துங்கிற இயேசு கிறிஸ்துடைய வார்த்தையை உங்கள் குடும்பங்கள்கிட்டையும் உங்கள் நண்பர்கள் கிட்டையும் உங்கள் சொந்த பந்தங்கள் கிட்டையும் உங்கள் பிள்ளைகள் கிட்டையும் நீங்கள் சொல்லும் போது நீங்க சேர்த்து வைக்கிற உண்மையான சொத்து அது மட்டும்தான். இன்றைக்கு எந்த இடத்துல இருந்தாலும் உங்கள் பாவத்தை போர்க்க எந்த சொத்தும் வராது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் வர முடியும். எந்த உறவுகள் பிரிந்து போயிருந்தாலும் எந்த சொத்தும் வராது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய இரக்கம் மட்டும்தான் வரும். நீங்கள் வியாதியாய் மரண தருவாயில இருந்தாலும் எந்த சொத்தும் உங்களை காப்பாத்தாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் காப்பாற்ற முடியும். உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் சொத்து பாதுகாக்காது. இயேசு கிறிஸ்து ஒருவர் நினைச்சா மட்டும்தான் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் குடும்பங்களையும் பாதுகாக்க முடியும். பாதுகாக்கிற சொ- சொத்துவை இயேசு கிறிஸ்துவை உண்மையாய் ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இருக்கிற இடங்களிலிருந்து கண்களை மூடுங்க. உங்களுக்காக ஜெபிக்கப்படும்.
அஞ்சு.